Welcome back to Nagashiyam ulagam. Hi my dear friends and family. இன்றைக்கி சிம்பிளாக நம்ம முருங்கைக்கீரை சூப்பும் முருங்கைக்கீரை பொரியலும் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இந்த முருங்கைக்கீரையை இப்படித்தான் உருவணும், தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. இந்த முருங்கைக்கீரையில் நிறைய பலன் இருக்குது. சர்க்கரை நோயாளிகள், கால்சியம் பிரச்சனை இருக்கவங்க, சின்ன குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வர எல்லாருமே இதை உணவில் தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. முருங்கைக்கீரை சூப்புக்கு தேவையான வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு 10 வெங்காயம் பொடி அப்படி நறுக்கியிருக்கேன். தக்காளி பழுத்த தக்காளி 2 தக்காளி இப்படி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பெரிய பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் இந்த செம்பில் 1.5 செம்பு தண்ணி ஊற்றினேன். நீங்கள் கீரை எவ்வளோ எடுக்கிறீங்களோ, உங்களுக்கு சூப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி இந்த கீரையை வந்து 5-6 தடவை அலசி எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ளே தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கீரையை எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துடலாம். தண்ணி நல்லா கொதித்து கீரை நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்குது, கீரை நல்லா வெந்திருக்கு. ஒரு 5 நிமிஷத்துலேயே கீரை இந்த அளவுக்கு வெந்துடும். இந்த அளவுக்கு வெந்ததும் நமக்கு அதுக்கு தேவையான மஞ்சத்தூள் இப்போ சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயம் தக்காளி இது ரெண்டையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ தக்காளியும் சேர்த்துடலாம். இப்போ ரெண்டையும் நல்லா சேர்த்துட்டு கீரையோடு நல்லா கிண்டி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததும் ஜீரகத்தூள் 1 ஸ்பூன் சேர்க்கலாம். அப்புறம் மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் சேர்த்த பின்னாடி நல்லா திருப்பி ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுட்டு இன்னும் 2-3 நிமிஷம் வேகட்டும். இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு சூப் எடுத்துக்கலாம். கீரையை பொறுத்தாப்பில் உப்பு ஃபைனலாத்தையும் சேர்க்கணும், முதலே சேர்க்கக்கூடாது. முதலே சேர்த்தா அளவு தெரியாமல் அதிகமாக சேர்த்துருவோம். அதனால் நல்லா கீரை வெந்த பின்னாடி தான் சேர்க்கணும், இல்லாட்டி உப்பு கச்சிரும். இப்போ எடுத்து வச்ச சூப்பில் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பும் மிளகுத்தூள் சேர்க்க போகிறோம். மிளகுத்தூள் ஏற்கனவே சேர்த்துட்டோம். இருந்தாலும் குழந்தைகள் கொடுக்குறதா இருந்தால் இந்த ஸ்டேஜ் ஓகே. பெரியவங்க குடிக்கும்போது இன்னொரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எந்த ஒரு சூப்பாக இருந்தாலும் கொஞ்சம் காட்டமாக குடிக்கிறது நல்லாயிருக்கும். அதனால தான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. இதை மிதமான சூட்டில் இருக்கும்போதே குடிச்சிடணும், அப்போதே நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ சிம்பிளான சுவையான முருங்கைக்கீரை சூப் ரெடி. இப்போ முருங்கைக்கீரை பொரியல் பண்ணிடுவோம். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். 3 பட்டை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ தாளிச்சிடலாம். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் வெங்காயம், பட்டை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். பட்டை மிளகா, கருவேப்பிலையை சேர்த்துட்டேன். இனி வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே ஏற்கனவே நம்ம முருங்கைக்கீரை வேக வச்சதில் இப்போ தாளிக்கிறத நம்ம சேர்க்கணும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு முருங்கைக்கீரை, வெங்காயம், தக்காளி நல்லா வதங்குற வரையும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ண வெங்காயமும் நல்லாவே வதங்கிருச்சு. அதை இப்போ நம்ம இந்த முருங்கைக்கீரையில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதில் இருக்க தண்ணித்தன்மை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இந்த ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். கீரைக்கு மட்டும் உப்பு பார்த்து சேர்க்கணும். ஏன்னா கொஞ்சம் அதிகமானாலும் உப்பு கச்சிரும். அதனால் பார்த்தே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் பண்ண முருங்கைக்கீரை சூப்பும் முருங்கைக்கீரை பொரியலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.